ஜம்மு காஷ்மீரில் உள்ள ரெசார்ட்டில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு இருபத்தி ஒன்பதாக உயர்வு. ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்ட நிலையில் டி ஆர் எஃப் என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளில் ஒருவரின் புகைப்படம் வெளியானது. மற்ற தீவிரவாதிகளின் வரைபடத்தையும் வெளியிட்டுள்ள காவல்துறை. பஹல்காம் மலைப்பகுதியில் இன்னும் நான்கு முதல் ஆறு பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கலாம் என தகவல். ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ள இந்திய ராணுவம். காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு குழு வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பிரதமர் ஆலோசனை. சவுதி சுற்றுப்பயணத்திலிருந்து அவசரமாக திரும்பிய நிலையில் விமான நிலையத்திலேயே ஆலோசனையில் ஈடுபட்டார். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாடு அரசு கொள்கை அளவில் ஒப்புதல். சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு எட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்கீடு. அறுபத்து ஐந்து சதவீத நிதி பங்களிப்பை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்திருந்த நிலையில் ஒதுக்கீடு. இருட்டுக்கடை உரிமையாளரின் மருமகனுக்கு எதிராக மனைவி மீண்டும் புகார். வரதட்சணை புகார் உள்ள நிலையில் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டதாக குற்றச்சாட்டு. இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு அலுமினியம் பெயிண்ட் பூசி கடத்தப்பட்ட எட்டரை கிலோ தங்கம் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். ஆண்டிப்பட்டி அருகே தனியார் பேருந்து மீது மோதிய சரக்கு வாகனம் படுகாயமடைந்த நிலையில் ஓட்டுநர் உயிரிழப்பு. அமலாக்கத்துறை சோதனைகளுக்கு எதிரான டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனையை தொடரவும் அனுமதி.
அரியலூரில் பிறந்த குழந்தையை தாய் தந்தையே எரித்துக் கொன்ற கொடூரம். கருத்தரித்தது தெரியாமல் வயிற்றுக் கோளாறிற்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திடீரென குழந்தை பிறந்ததால் ஊராருக்கு பயந்து கொலை. ஒசூர் அருகே வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஐந்து காட்டு யானைகள் பயிர்களை சேதப்படுத்திய நிலையில் மீண்டும் காட்டிற்குள் விரட்டிய வனத்துறை. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ரெசார்ட்டில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு இருபத்தி ஒன்பதாக உயர்வு. ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்ட நிலையில் டி ஆர் எஃப் என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளில் ஒருவரின் புகைப்படம் வெளியானது. மற்ற தீவிரவாதிகளின் வரைபடத்தையும் வெளியிட்டுள்ள காவல்துறை. பஹல்காம் மலைப்பகுதியில் இன்னும் நான்கு முதல் ஆறு பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கலாம் என தகவல். ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ள இந்திய ராணுவம். காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு குழு வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பிரதமர் ஆலோசனை. சவுதி சுற்றுப்பயணத்திலிருந்து அவசரமாக திரும்பிய நிலையில் விமான நிலையத்திலேயே ஆலோசனையில் ஈடுபட்டார். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாடு அரசு கொள்கை அளவில் ஒப்புதல். சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு எட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்கீடு. அறுபத்து ஐந்து சதவீத நிதி பங்களிப்பை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்திருந்த நிலையில் ஒதுக்கீடு. இருட்டுக்கடை உரிமையாளரின் மருமகனுக்கு எதிராக மனைவி மீண்டும் புகார். வரதட்சணை புகார் உள்ள நிலையில் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டதாக குற்றச்சாட்டு. இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு அலுமினியம் பெயிண்ட் பூசி கடத்தப்பட்ட எட்டரை கிலோ தங்கம் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். ஆண்டிப்பட்டி அருகே தனியார் பேருந்து மீது மோதிய சரக்கு வாகனம் படுகாயமடைந்த நிலையில் ஓட்டுநர் உயிரிழப்பு.
அமலாக்கத்துறை சோதனைகளுக்கு எதிரான டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனையை தொடரவும் அனுமதி. அரியலூரில் பிறந்த குழந்தையை தாய் தந்தையே எரித்துக் கொன்ற கொடூரம். கருத்தரித்தது தெரியாமல் வயிற்றுக் கோளாறிற்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திடீரென குழந்தை பிறந்ததால் ஊராருக்கு பயந்து கொலை. ஒசூர் அருகே வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஐந்து காட்டு யானைகள் பயிர்களை சேதப்படுத்திய நிலையில் மீண்டும் காட்டிற்குள் விரட்டிய வனத்துறை.
நடிகர் நெப்போலியனின் மகன் தொடர்பான அவதூறு கருத்துக்களை அடங்கிய வீடியோக்களை அகற்றும் பணியை தொடங்கியிருக்கிறது நெல்லை மாவட்ட காவல்துறை. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
நடிகர் மற்றும் மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் நெப்போலியன் மகன் தனுஷ் தொடர்பான வீடியோக்கள், அவதூறு வீடியோக்கள், ஏராளமான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பரப்பப்பட்டு வந்தது. சமீப காலமாக அவர் உயிருடன் இல்லை, அவருடைய அப்படிங்க அது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பரப்பப்பட்டு வந்த நிலையில இது தொடர்பாக திருநெல்வேலியை சார்ந்த மருத்துவர் டேனியல் ராஜா திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்திருந்தார். நெப்போலியனுடைய சகோதரர் கிருபாகரனும் இது தொடர்பாக மனு அளித்திருந்தார். இந்த நிலையில நெப்போலியனுடைய அந்த அனுமதியை பெற்று அதற்கான அந்த புகார் மனுவை அளிக்க வேண்டும் என திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு நெப்போலியன் தரப்புல ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது டேனியல் ராஜாவுக்கு கொடுத்த பவர் ஆஃப் அட்டார்னி படி கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. இதனுக்கு இதனை அடுத்து அந்த சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வந்த அந்த புகார், அந்த அது தொடர்பான அந்த வீடியோக்களை அகற்றும் பணி அப்படிங்கிறது தொடர்ந்து தொடங்கியது. தற்போது ஆறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அகற்றப்பட்டு அகற்றப்பட்டு விட்டது. தொடர்ந்து வீடியோக்களை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பதினைந்து நாட்களுக்குள் வீடியோக்கள் முழுமையாக அகற்றப்பட்டுவிடும் என சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதனுடைய அந்த வீடியோக்களை பதிவிட்ட நபர்கள் தொடர்பான அதனை சேகரிக்கும் அந்த பணியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர்கள் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கும் எனவும் மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சிவமணி.